அட்சய திருதியை அன்னைக்கு தங்கத்திற்கு பதிலாக லக்ஷ்மி கடாட்சம் பெருகணும் அப்படின்னா வாங்க வேண்டிய முக்கியமான டாப் 5 பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த 5 பொருட்களுமே தங்கத்துக்கு நிகரானது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சுக்கணும். அட்சய திருதியை அன்னைக்கு தங்கம் மட்டும்தான் வாங்கணும் அப்படின்னு நிறைய பேர் தவறுதலாக நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் தங்கத்துக்கு பதிலாக இந்த 5 பொருட்களை வாங்கினோன்னா தங்கம் வாங்கினத்திற்கு நிகராகும் அப்படிங்கிறது தான் உண்மை. அட்சய திருதியை இந்த ஆண்டு என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோன்னா ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி வருது. புதன் கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த அட்சய திருதியை நன்னாள் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் சித்திரை மாதத்தில் அட்சய திருதியை கொண்டாடப்படுவது ரொம்ப ரொம்ப விசேஷம். அட்சயம் அப்படின்னா அல்ல அல்ல குறையாத அப்படின்னு பொருள்படுது. இந்த ஆண்டு அட்சய திருதியை 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் 29ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை நேரம் 5:29 மணிக்கு துவங்கி ஏப்ரல் 30ஆம் தேதி பிற்பகல் 2:12 மணி வரைக்கும் இந்த திருதியை திதி இருக்குது. சூரிய உதய நேரத்தின்படி இந்த அட்சய திருதியை அப்படின்னு பார்த்தோன்னா ஏப்ரல் 30ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு கொண்டாடப்படுவது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த நாளில் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் இந்த ஒரு 5 பொருட்களை வாங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏப்ரல் 30ஆம் தேதி அன்னைக்கு காலை 5:41 மணி முதல் மதியம் 12:15 மணி வரை இந்த குறிப்பிட்ட நேரத்தில் இப்போ நம்ம சொல்ல போகிற அந்த 5 டாப் பொருட்கள் தங்கத்துக்கு பதிலாக அதற்கு நிகரான அந்த பொருட்களை வாங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதில் முதலாவதாக வரக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா மகாலட்சுமியின் அம்சம், மகாலட்சுமியின் விருப்பமான பொருளில் முதலாவது இடம் பெறுவது அந்த கல்லுப்பு. அந்த கல்லுப்பை காலையில் சுத்தபத்தமாக குளிச்சுட்டு கடையில் போய் அந்த கல்லுப்பு பாக்கெட் வாங்குவது அப்படிங்கிறது வீட்டுக்கு ஐஸ்வர்யத்தையும் செல்வத்தையும் மகாலட்சுமியையும் வரவேற்கும் ஒரு அற்புதமான விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. இரண்டாவது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தோன்னா அன்றைய நாளில் பருப்பு வகைகள் எதுவாக இருந்தாலும் வாங்கலாம். துவரம் பருப்பு, கடலை பருப்பு, பாசி பருப்பு, பாசி பயிறு, இப்படி என்ன வேணாலும் எல்லா பருப்பு வகையிலும் வாங்கலாம். அதிலும் குறிப்பாக பாசி பருப்பு புதன்கிழமையில் அட்சய திருதியை வர்றதுனால பாசி பருப்பு அன்றைய தினம் 1 கிலோவோ அரை கிலோவோ 2 கிலோவோ எவ்வளவு தேவையோ அன்றைய தினம் பாசிப்பருப்பு காசு கொடுத்து வாங்குவது அப்படிங்கிறது மிக சிறப்பான ஒரு பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. மூன்றாவது மிக மிக முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா அன்றைய நாள் நவ தானியம் வாங்குவது அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷம். உணவு பற்றாக்குறை குறைவதற்காக இந்த ஒரு பொருள் நமக்கு மிக சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறோம். உணவு பஞ்சம் வீட்டில் இருக்கவே இருக்காது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. முடிந்தவரை நவதானியம் அன்று வாங்குவது மிக மிக சிறப்பு.
அடுத்த விஷயமாக பார்த்தோன்னா அன்று அரிசி வாங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதிலும் கிச்சனுக்கு தேவைப்படும் எல்லா மல்லிகை சாமானும் அன்று வாங்குவது மிக சிறப்பான விஷயம். குறிப்பாக அரிசி வகைகளை வாங்குவது மிக மிக சிறப்பு. அடுத்த விஷயம் என்ன வாங்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா செம்பு பாத்திரம் அல்லது பித்தளை பாத்திரம். சமையல் அறைக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு தட்டோ ஒரு டம்ளரோ அல்லது ஒரு கரண்டியோ ஏதாவது ஒன்று சமையல் அறையில் பயன்படுத்துவதாக அதை வைத்துக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. செம்பிலான பாத்திரம் அல்லது பித்தளையிலான பாத்திரத்தை வாங்கி சமையல் அறையில் அன்று பயன்படுத்துவது அப்படிங்கிறது மிக சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். அடுத்து மிக மிக முக்கியமானது, ஒரு 10 ரூபாய் இருந்தால் போதும், இதை தாராளமாக வாங்கலாம். ஆனால் அதனுடைய மகிமை அப்படிங்கிறது மிக சிறப்பு அப்படின்னு மிக அற்புத மாற்றத்தை நம் வாழ்வில் உண்டு பண்ணும் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படி என்ன பொருள்னு பார்த்தோன்னா அன்று மல்லிகை புஷ்பம் வாங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த மல்லிகை அப்படிங்கிறது வீட்டிற்கு ஒரு பண ஆகர்ஷண சக்தியை கொண்டு வந்து சேர்க்கும் ஒரு அற்புதமான மல்லிகை மலர் அப்படின்னு நமக்கு தெரியும். அந்த மல்லிகை புஷ்பத்தை அன்று வாங்கி இறைவனுக்கு சூட்டுவது, பெண்கள் வீட்டின் மகாலட்சுமிகளாக இருக்கும் பெண்கள் தலையில் அதை சூடிக்கொள்வது மிக சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். அடுத்ததாக பார்த்தோன்னா முடிந்தவரை மஞ்சள் கிழங்கு வகையில் வாங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மஞ்சள் பொடி வாங்குவதை காட்டிலும் கிழங்கு மஞ்சள் வாங்குவது மிக மிக சிறப்பு. பூஜை அறையில் அன்று அதை வைத்து வழிபாட்டு செய்த பிறகு மறுநாள் அதை தேய்த்து குளிப்பதற்கு அதை பயன்படுத்தி கொள்ளலாம். மிக சிறப்பான ஒரு மாற்றத்தை நம் வாழ்வில் காண இந்த 5 பொருட்கள் டாப் 5 பொருட்கள் தங்கத்திற்கு பதிலாக வாங்க வேண்டிய இந்த பொருட்களை இந்த குறிப்பிட்ட நேரத்தில் வாங்கி அதனுடைய மாற்றத்தை நம் வீட்டில் பார்ப்பதை கண்குளிர பார்க்கலாம். இந்த அட்சய திருதியை நாளில் முடிந்தவரை தான தர்மம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. தேவைப்படுபவர்களுக்கு உணவு தானமோ வஸ்திர தானமோ செய்து அவர்களுடைய ஆசிர்வாதத்தையும் முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.